பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹ் வ அலா அலிஹி வஸஹ்பி வஸல்லிம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்துக்குரிய சகோதர சகோதரிகளை, நம்ம தொடர்ந்து Quran Tafseer பார்த்துட்ருக்குறோம். அதில் இன்றைக்கி சூரத்துல் முத்தஃபிஃபீனுடைய விளக்கத்தை நம்ம என்னென்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னால் நீங்கள் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் காமிக்கும்.
அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வைலுல் லில் முத்தஃபிஃபீன் அல்லதீன இஸா இக்தாலு அலன் நாஸி யஸ்தௌஃபூன் வஇதா காலூஹும் அவ் வஸனூஹும் யுக்ஸிரூன் அலா யலுன்னு உலாயிக அன்னஹும் மப்ஊசூன் லியௌமின் அலீம் யௌம யகூமுன் நாசு லிரப்பில் ஆலமீன். கல்லா இன்ன கிதாபல் ஃபுஜ்ஜாரி லஃபீ சிஜ்ஜீன் வமா அத்ராக மா சிஜ்ஜீன் கிதாபுன் மர்கூம். வைலுல் யௌமைதில் லில் முகத்திபீன் அல்லதீன யுகத்திபூன பியௌமித்தீன் வமா யுகத்திபு பிஹி இல்லா குல்லு முஅத்ததின் அசீம். இதா துத்லா அலைஹிம் ஆயாத்துனா கால அசாத்திருல் அவ்வலீன் கல்லா பல் ரான அலா குலூபிஹிம் மா கானூ யக்ஸிபூன். கல்லா இன்னஹும் அன் ரப்பிஹிம் யௌமைதின் லமஹ்ஜூபூன் சும்ம இன்னஹும் லசாலுல் ஜஹீம் சும்ம யுகாலு ஹாதல்லதீ குன்தும் பிஹி துகத்திபூன்.
அளவிலா கருணையும் இணையிலா கிருபையுமுடைய அல்லாஹ்வின் திருப்பெயரால். அளவிலும் எடையிலும் குறைவு செய்பவர்களுக்கு கேடுதான். அவர்கள் மனிதர்களிடமிருந்து அளந்து வாங்கும்போது நிறைவாக அளந்து வாங்குகிறார்கள். ஆனால் தாங்கள் அவர்களுக்கு அளந்து அல்லது அவர்களுக்கு நிறுத்தி கொடுக்கும்போது குறைக்கிறார்கள். நிச்சயமாக அவர்கள் எழுப்பப்படுவார்கள் என்பதை அவர்கள் கருத்தில் கொள்ளவில்லையா? மகத்தான ஒரு நாளுக்காக அகிலத்தாரின் இறைவன் முன் மனிதர்கள் நிற்கும் நாள் அல்ல. நிச்சயமாக தீயோர்களின் பதிவேடு சிஞ்சீனில் இருக்கிறது. சிஞ்சீன் என்பது என்னவென்று உமக்கு எது அறிவிக்கும்? அது செயல்கள் எழுதப்பட்ட ஏடாகும். பொய்ப்பிப்பவர்களுக்கு அந்த நாளில் கேடுதான். அவர்கள் எத்தகையோர் என்றால் தீர்ப்பு நாளையும் பொய்ப்பிக்கிறார்கள். வரம்பு மீறிய பெரும் பாவியை தவிர வேறெவரும் அதை பொய்ப்பிக்க மாட்டார்கள். நம்முடைய வசனங்கள் அவனுக்கு ஓதி காண்பிக்கப்பட்டால் அவை முன்னோர்களின் கட்டுக்கதைகளே என்று கூறுகிறார்கள். அப்படியல்ல, மாறாக அவர்கள் சம்பாதித்து கொண்டிருந்தவை அவர்களுடைய இதயங்கள் மீது துருவாக படித்துவிட்டன.
அப்படியல்ல, தீர்ப்புக்குரிய அந்நாளில் அவர்கள் தங்கள் இறைவனை விட்டு திரையிடப்பட்டவர்களாவார்கள். பின்னர் நிச்சயம் அவர்கள் நரகில் புகுவார்கள். எதை நீங்கள் பொய்ப்பித்துக் கொண்டிருந்தீர்களோ அது இதுதான் என்று பின் அவர்களுக்கு சொல்லப்படும். இந்த அத்தியாயம் மக்காவில் இறங்கப்பட்டது. இதோடைய வசனங்கள் 1லேருந்து 36 வரைக்கும் இருக்குது. நாம் பார்த்தது 1லேருந்து 17 வரைக்கும் இந்த வசனம் பார்த்தோம். அது என்னண்டா, மக்காவாசிகளின் உள்ளங்களில் மறுமை நம்பிக்கை பதிப்பதற்கு தொடர்ந்து பல அத்தியாயங்கள் இறங்கிக் கொண்டிருந்தன. அப்போதிருந்த நிலை இதுதான். மக்காவாசிகள் சாலைகளிலும் கடைவீதிகளிலும் பொது யாவைகளிலும் முஸ்லிம்கள் மீது வசைமாரி பொழியவும் அவர்களை இழிவுபடுத்தவும் தொடங்கிவிட்டார்கள். ஆனால் முஸ்லிம்களை அடித்து துன்புறுத்தி கொடுமை இழைக்கும் சித்திரவதை கட்டம் இன்னும் தொடங்கவில்லை. இந்த அத்தியாயத்திற்கு மைய கருத்து மறுமையாகும். முதல் 6 வசனங்கள் வணிகர்களிடையே பொதுவாக காணப்பட்ட ஏராளமான பெருகிவிட்டிருந்த மோசடி போக்கு கண்டிக்கப்பட்டுள்ளது.
சமூகத்தின் எண்ணற்ற தீமைகளில் எவரும் மறுக்க முடியாத இந்த ஒரு தீமையை எடுத்துக்காட்டாக கொண்டு மறுமையை குறித்து அலட்சியமாய் வாழ்வதன் தவிர்க்க முடியாத விளைவே இந்த தீமை என்று உணர்த்தப்பட்டுள்ளது. ஒரு நாள் நான் இறைவனின் முன் சென்று நிற்க வேண்டியுள்ளது, ஒவ்வொரு காசுக்கும் அவனிடம் கணக்கு தர வேண்டியுள்ளது என்று உணர்வு மக்களுக்கு ஏற்படாதவரை அவர்கள் தம் விவகாரங்களில் முழுமையாக நேர்மை கைக்கொள்வது சாத்தியமற்றதாகும். இவ்விதம் ஒழுக்கத்துடன் மறுமை கோட்பாட்டிற்கான தொடர்பினை நன்கு மனதில் பதியும் எண்ணமும் அழுத்தமாகவும் தெளிவுபடுத்திவிட்ட பின் வசனம் 7-17 வரை அந்த தீயவர்கள் மறுமையின் அழிவுக்குள்ளாவார்கள் என்று கூறப்பட்டுள்ளது. அல்லாஹ் இதில் அதைத்தான் சொல்கிறான். அளவிலும் எடையிலும் குறை செய்பவர்களுக்கு கேடு. அவர்கள் மனிதர்களிடமிருந்து அளந்து வாங்கும்போது நிறைவாக அளந்து வாங்குகிறார்கள். ஆனால் தாங்கள் அவர்களுக்கு அளந்து அல்லது அவர்களுக்கு நிறுத்தி கொடுக்கும்போது குறைக்கிறார்கள். நிச்சயமாக அவர்கள் எழுப்பப்படுவார்கள் என்பதை அவர்கள் கருத்தில் கொள்ளவில்லையா? மகத்தான ஒரு நாளுக்காக அகிலத்தின் இறைவன் முன் மனிதன் நிற்கும் நாள் அந்த நாள். அவன் நிச்சயமாக தீயோர்களின் பதிவேடு சிஞ்சினில் இருக்கிறது அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான். அல்லாஹ் முன்னால் நிற்கிறது எப்படின்னா, இமாம் அஹ்மத் அவங்க இப்னுல் அஸ்வத் அல் கிதியாகிய அல் மிக்தாத் ரலியல்லாஹு அவங்கள்ட்டிருந்து பதிவு செய்கிறார்கள் இந்த ஹதீஸு. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவதை அவர்கள் கேட்டார்கள். அதாவது மறுமை நாளின் சூரியன் அடியார்களுக்கு அருகில் கொண்டு வரப்படும். அது அவர்களிடமிருந்து 1 மைல் அல்லது 2 மைல் தொலைவில் இருக்கும் வரை. பின்னர் சூரியன் அவர்களை எரிக்கும். மேலும் அவர்கள் தங்கள் செயல்களின் அளவிற்கு ஏற்ப வியர்வையில் மூழ்கியிருப்பார்கள். அவர்களின் சிலருக்கு வியர்வை அவர்களின் 2 கணுக்கால்களை வரும். அவர்களின் சிலருக்கு வியர்வை அவர்களின் 2 முழங்கால் வரை வரும். அவர்களின் சிலருக்கு வியர்வை அவர்களின் இடுப்பு வரை வரும். அவர்களின் சிலருக்கு வியர்வை கடிவாளமாக அவர்களின் கழுத்து வரை இருக்கும். இந்த ஹதீஸை முஸ்லிம் மற்றும் அல் திர்மிதி ஆகியோர் பதிவு செய்துள்ளார்கள்.
அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மறுமை நாளில் நிற்பதின் கடினத்திலிருந்து அல்லாஹ்விடம் பாதுகாப்பு தேடுபவர்களாக இருந்தார்கள் என்று பதிவு செய்யப்பட்டுள்ளது. இப்னு மசூத் ரலியல்லாஹு அவங்கள்ட்டிருந்து அறிவிக்கப்பட்டுள்ளது, அவர்கள் 40 ஆண்டுகள் தங்கள் தலைகளை வானத்தை நோக்கி உயர்த்துவாறு நிற்பார்கள். யாரும் அவர்களிடம் பேச மாட்டார்கள். மேலும் அவர்களின் உள்ள நல்லவர்களும் தீயவர்களும் வியர்வால் கடிவாளமிட்டப்பட்டிருப்பார்கள். இப்னு உமர் ரலியல்லாஹு அவங்கள்ட்டிருந்து இது அறிவிக்கப்பட்டிருக்குது. அவர்கள் 100 ஆண்டுகள் நிற்பார்கள். இந்த இரண்டு கூற்றுகளையும் இப்னு ஜரீர் பதிவு செய்துள்ளார்கள். சுனன் அபு தாவூத், அத் நசி மற்றும் இப்னு மாசா ஆகியவற்றில் ஆயிஷா ரலியல்லாஹு அவங்கள்ட்டிருந்து அறிவிக்கப்பட்டதாக பதிவு செய்யப்பட்டிருக்குது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தங்கள் இரவு தொழுகை தொடங்கும் போது 10 முறை அல்லாஹ்வின் பெருமையை கூறுவார்கள், 10 முறை அல்லாஹ்வை புகழ்வார்கள், 10 முறை அல்லாஹ்வை துதிப்பார்கள், 10 முறை அல்லாஹ்விடம் மன்னிப்பு கோருவார்கள். பின்னர் அவர்கள் கூறுவார்கள், அல்லாஹும்ம அஃபில்னி வஹ்தினி வர்சுக்னி வஆஃபினி. யா அல்லாஹ், என்னை மன்னிப்பாயாக, எனக்கு நேர்வழி காட்டுவாயாக, எனக்கு வாழ்வாதாரம் வழங்குவாயாக, என்னை பாதுகாப்பாயாக. பின்னர் அவர்களின் மறுமை நாளில் நிற்பதன் கடினத்திலிருந்து பாதுகாப்பு தேடுவார்கள். அப்புறம் அல்லாஹ் என்ன சொல்கிறான்னா, தீயோர்கள் பதிவேடு சிஞ்சின்ல இருக்குது. சிஞ்சின் என்ன என்பது அது உமக்கு தெரியுமா? அது செயல்கள் எழுதப்பட்ட ஏட்டாகும். பொய்ப்பிப்பவர்களுக்கு அந்த நாளில் கேடுடா. பொய் பேசுகிறவங்களுக்கு அவங்க மறுமை இல்லை, நியாய தீர்ப்பு நாளில் இல்லைன்னு பொய் பேசுகிறவங்க, வரம்பு மீறி பெரும் பாவியை தவிர வேறொரும் அதை பொய்ப்பிக்க மாட்டாங்கன்னு நம்முடைய வசனங்கள் அவனுக்கு ஓதி காண்பித்தால் அவன் முன்னோர்களின் கட்டுக்கதையேன்னு சொல்வான். அப்படியல்ல, மாறாக அவங்க சம்பாதித்து கொண்டிருந்த அவங்களுடைய இதயங்கள் மீது துருவாய் படித்து விட்டது அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான். இதை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்கிறாங்க, எப்போதெல்லாம் அடியான் ஒரு தவறு செய்கிறானோ அவன் இதயத்தில் ஒரு கரும்புள்ளி இடம்பெறுகிறது. எனவே அவன் அதிலிருந்து விலகி மன்னிப்பு கோரி பாவ மன்னிப்பு கேட்டால் அவனது இதயம் தூய்மையாக்கப்படுகிறது. ஆனால் அவன் பாவத்திலிருந்து திரும்பினால் அந்த புள்ளி அவனது முழு இதயத்தையும் ஆட்கொள்ளும் வரை அதிகரிக்கும். இதுவே அல்லாஹ் குறிப்பிடும் கரும்புள்ளி ரானாகும். இல்லை, மாறாக அவர்கள் சம்பாதித்து கொண்டது அவங்களோட இதயங்களில் மூடியாகிவிட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியல்ல, தீர்ப்புக்குரிய அந்த நாளில் அவங்க தங்கள் இறைவனை விட்டு திரையிடப்பட்டவர்களாகவும் இருப்பாங்க. அவங்க பின்னர் நிச்சயமாக அவங்க நரகில் புகுவாங்க. எதை நீங்கள் பொய்ப்பித்து கொண்டிருந்தீங்களோ அதுதான் இது என்று பின் அவர்களுக்கு சொல்லப்படும்ட்டு அல்லாஹ் இந்த அத்தியாயத்தில் சொல்கிறான். இன்ஷா அல்லாஹ் இந்த அத்தியாயத்துடைய தொடர்ச்சி அடுத்த பார்ட்டில் பார்க்கலாம்.
ரப்பனா இன்னக ஜாமியுன் நாசி லியௌமின் லா ரைப ஃபீஹி இன்னல்லாஹ லா யுக்லிஃபுல் மியாத். யா அல்லாஹ், நிச்சயமா நீ மனிதர்களாம் எந்த சந்தேகமும் இல்லாத ஒரு நாளில் ஒன்று சேர்ப்பவனாக இருக்கிறாய். நிச்சயமா அல்லாஹ் வாக்குறுதி மீறமாட்டார். ரப்பனா இன்னனா ஆமன்னா ஃபஃபிர் லனா துனூபனா வகினா அதாபன்னார். யா அல்லாஹ், நிச்சயமா நாங்கள் உன் மீது நம்பிக்கை கொண்டோம், எங்களுக்காக எங்கள் பாவங்களை மன்னித்தருள் செய்வாயாக, நரக நெருப்பின் வேதனையிலிருந்து எங்களை காப்பாற்றுவாயாக. ஆமீன்.